இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, இயேசுவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். 27/3/2025 இன்று தவக்காலம் 3ஆம் வாரம் வியாழக்கிழமை. இறைவனுடைய வார்த்தையை கேட்டு அவருடைய குரலுக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும் என்று இன்றைய முதல் வாசகம் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து இன்றைய வாசகத்திலே, நான் இஸ்ரேலுக்கு கொடுத்த கட்டளை இதுவே, என் குரலுக்கு செவி கொடுங்கள், அப்போது நான் உங்களுக்கு கடவுளாயிருப்பேன், நீங்கள் எனக்கு மக்களாயிருப்பீர்கள். நான் கட்டளையிட்ட நெறிகள் அனைத்தையும் கடைபிடியுங்கள், அது உங்களுக்கு நலம் பயக்கும் என்று இறைவன் இஸ்ரேல் மக்களுக்கு அழைப்பு விடுத்தார். ஆனால் இஸ்ரேல் மக்கள் அவருடைய குரலுக்கு செவி கொடுக்கவில்லை, அவருடைய வார்த்தைகளை அவர்கள் ஏற்கவில்லை என்று இறைவாக்கினர் எரேமியா ஆண்டவருடைய செய்தியை அவர்களுக்கு அறிவிப்பதை பார்க்கிறோம். கடவுள் தமது செயல் திட்டத்தை, தம்முடைய அருளை தம்முடைய வார்த்தையின் வழியாக அவர் கொடுக்கின்றார். இறைவனுடைய வார்த்தையை கேட்டு அவருடைய சொற்படி நடப்பது என்பது இறைவன் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்ற ஒன்றாக இருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, கடவுள் நம்மோடு பேசுவதை நாம் கேட்பதற்கு நம்முடைய உள்ளம் திறந்திருக்க வேண்டும். நம்முடைய செவிகள் இறைவனுடைய குரலை கேட்பதற்கு அது என்றும் தயாராக இருக்க வேண்டும். இறைவன் தவக்காலத்திலே அவருடைய குரலை கேட்டு நடப்பதற்கு நம்மை அழைக்கின்றார். அவர் காட்டுகின்ற போதனைகளை நம்முடைய வாழ்விலே ஏற்றுக்கொள்வதற்கு அவர் விரும்புகின்றார். இன்றைய நற்செய்தியிலே இயேசு அவர் பேச்சிழந்த மனிதரிடமிருந்து பேயை ஓட்டினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அங்கே இருக்கின்றவர்கள் பேய்களின் தலைவனாகிய பெயெல்செபூலை கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகிறான் என்று இயேசுவுக்கு எதிராக அவர்கள் சொல்லுகின்றார்கள். அன்பிற்குரியவர்களே, இயேசு எப்படி அவர்களுக்கு பதில் கூறுகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். அவர்களுடைய சிந்தனைகளை அறிந்து இயேசு அவர்களிடம் கூறியது, தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த அரசும் பாழாய்ப்போகும், அவ்வாறே பிளவுபடும் வீடும் விழுந்துவிடும். சாத்தானும் தனக்கு எதிராக தானே பிளவுபட்டு போனால் அவனது அரசு எப்படி நிலைத்து நிற்கும்? பெயெல்செபூலை கொண்டு நான் பேய்களை ஓட்டுகிறேன் என்கிறீர்களே, நான் பெயெல்செபூலை கொண்டு பேய்களை ஓட்டுகிறேன் என்றால் உங்களை சேர்ந்தவர்கள் யாரை கொண்டு பேய் ஓட்டுகிறார்கள்? ஆகவே அவர்களே உங்கள் கூற்று தவறு என்பதற்கு சாட்சிகள் என்று குறிப்பிடுகிறார். அன்பிற்குரியவர்களே, மக்கள் கடவுளுடைய அருட்கரத்தை உணர்ந்து, அவருடைய நன்மைகளை உணர்ந்து, அவர் செய்கின்ற ஆற்றலை வியந்து பாராட்டாமல் அவர்கள் நன்மையின் சார்பாக அவர்கள் சிந்திக்காமல் அவர்கள் தீமையின் சார்பாக அவர்கள் பேசுவதை நாம் பார்க்கிறோம். கடவுளுடைய வல்லமை, கடவுளுடைய ஆற்றல் வெளிப்படுவதை நாம் உண்மையிலேயே பார்த்து அதை நாம் மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாமும் தீமையை வெறுக்கின்றவர்களாக நன்மையின் சார்பாக இருந்து செயல்பட வேண்டும் என்ற இயேசுவின் அழைப்பை நாம் உணர்கின்றோம். என்னோடு இராதவர் எனக்கு எதிராக இருக்கிறார், என்னோடு இணைந்து மக்களை கூட்டி சேர்க்காதவர் அவர்களை சிதறடிக்கிறார் என்று சொல்கிறார். இறைமகன் இயேசுவோடு இணைந்திருப்பது அலகையின் சார்பாக இருப்பதை நாம் தவிர்க்க வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டுகின்றது. நாம் கடவுளுடைய வழிமுறைகளை தேர்ந்தெடுக்கும் பொழுது அவருடைய திட்டங்களை, அவருடைய ஆற்றல்களை உணர்ந்து நாம் வாழ வேண்டும். நன்மையின் செயல்பாடுகளை, கடவுளின் செயல்பாடுகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இவற்றிற்கிடையே இருக்கின்ற முரண்பாடுகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் இறைவனுடைய குரலுக்கு செவிமடுக்க முடியும். இறைவன் எப்பொழுதும் நன்மையின் சார்பாக இருக்கிறார். இறைமகன் இயேசு தம்முடைய செயல்களிலே அவர் செய்கின்ற புதுமைகள், ஆற்றல்கள் அனைத்தும் இறைவனுடைய செயல்பாடுகளாக, இறைவனுடைய வல்லமையை வெளிப்படுத்துவைகளாக இருக்கின்றன. எனவே இதை அறிந்து நாம் அலகையினுடைய செயல்களை நாம் வேறுபடுத்தி அறிந்து கொள்ள, நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இறைமகன் இயேசு விரும்புகின்றார். எனவே நாம் உண்மையிலேயே இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் அவர் செய்கின்ற ஆற்றலை, அவர் செய்கின்ற வல்ல செயல்களை, அவருடைய அன்பை, அவருடைய வார்த்தையை நாம் ஏற்றுக்கொள்கிறோம் என்று உணர்ந்து இன்றைய நாளிலே சிறப்பாக இறைவேண்டல் செய்வோம். மன்றாடுவோமாக. அன்பு தந்தையே இறைவா, எங்கள் உள்ளத்தில் நீர் ஊன்றிருக்கக்கூடிய இறை வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உமது குரலுக்கு நாங்கள் என்றும் செவிமடுக்கவும், நீர் எங்களுக்கு புரிகின்ற நன்மைகளை உண்மையிலேயே நாங்கள் பகுத்தாய்ந்து நாங்கள் சிறப்பான விதத்திலே உம்முடைய வல்ல செயல்களை ஏற்றுக்கொண்டு அலகையின் செயல்களை புறக்கணிக்கவும், உம்முடைய அன்பால் நாங்கள் ஈர்க்கப்பட்டு உமது வல்லமையை நாங்கள் உணர்ந்து செயல்படவும் எங்களுக்கு ஆற்றல் அளித்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.